ஓம் குருவே போற்றி. சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் 7வது மாதாந்திர சிறப்பு கருத்தரங்கம் சீரும் சிறப்புமாக நடைபெற்று இருக்குது. சிறப்பு கருத்தரங்கத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் எங்கள் ஆசிரியர் உயர்திரு விஜயனையா அவர்களுக்கும் முதல்கண் வணக்கம். சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி வந்து பார்த்திங்களா, ஒவ்வொரு மாதாந்திர கருத்தரங்கமும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. கருத்தரங்கத்தில் சுகர் நாடி விதிமுறையில் எமக்கு பேச வாய்ப்பளித்த தலைவர் ஐயா, செயலாளர் ஐயா, பொருளாளர் ஐயா அனைவருக்குமே மிக்க நன்றி. மூன்றாம் பாவம் அப்படிங்கிற தலைப்பை கொடுத்துருக்காங்க. மூன்றாம் பாவம் வந்து நம்ம நிறைய சொல்லலாம். மூன்றாம் பாவம் நம்ம முதன்மையாக எடுக்கணும் அப்படின்னமா துணிவு, சகோதரத்துவம். ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தைரியமாக ஒரு செயலை செய்யக்கூடிய பாவம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்களா மூன்றாம் பாவம் தான். ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் இயக்கம் அப்படிங்கிறதும் மூன்றாம் பாவம் தான். எழுத்து, எண்ணம், இயக்கம், ஆற்றல், துணிச்சல், சகோதரத்துவம், பராக்கிரமம் அஞ்சா நெஞ்சல். மூன்றாம் பாவத்தில் ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் மூன்றாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர திரிகோணத்தில் இருந்தாலும் எதுவும் துணிவுடன் எந்த செயலையும் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த செயலையும் ரொம்ப துணிவுடன் ஆராய்ச்சி தன்மையுடன் அந்த விஷயத்தை வந்து ரொம்ப சுமூகமாக அந்த செயலை வந்து டீல் பண்ணுவாங்க. மூன்றாம் பாவம் வந்து பார்த்தீங்களா ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து பார்த்தீங்களா, பெண்ணுக்கு வந்து ருதுவாக நம்ம எடுத்துக்கணும், ஆணுக்கு வந்து வீரியஸ்தானமாக நம்ம எடுத்துக்கணும். மூன்றாம் அதிபதி வந்து ஒரு ஜாதகத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கிய ஸ்தானங்களில் மூன்றாம் அதிபதி மூன்றாம் பாவம் வந்து ஒரு ஆண் பெண் ஜாதகத்தில் மிக முக்கியமாக ஒரு பாவமாக நம்ம எடுத்து ஆராய்ச்சி பண்ணலாம். மூன்றாம் இடம் வந்து சகோதரத்துவம். மூத்த சகோதரமாக இருந்தால் 11ஆம் பாவம், இளைய சகோதரமாக தங்கச்சி தம்பி எல்லாம் இருந்தாங்களா நம்ம மூன்றாம் பாவத்தை தான் நம்ம எடுத்துக்குவோம். அதே மாதிரி வந்து ஒரு செயலை சாமர்த்தியமாக செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல ரொம்ப பேர் இழிவாக இருந்தாலும் சரி, ஒரு சண்டை சச்சரவாக இருந்தாலும் சரி, அந்த இடத்த ரெண்டு பக்கமும் ஒரு பஞ்சாயத்து பண்ணி சுமூகமாக தீர்த்து வைக்கிறாங்க பார்த்தீங்களா. பெரியவங்களா அப்படி தானே பண்ணுவாங்க. அந்த சாமர்த்தியத்தனம் அந்த மூன்றாம் பாவம் தான் குறிக்கும். கைகளில் வந்து பார்த்தீங்களா விரல்கள், கை, இது தோள்பட்டை, இதெல்லாமே மூன்றாம் பாவம் தான். குரல் வளம் அதுவும் மூன்றாம் பாவம் தான். மூன்றாம் பாவத்தில் நிறைய காரகங்கள் இருக்கு. எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியும் லக்னாதிபதியும் நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றாலும் சரி, வீடு பரிவர்த்தனை பெற்றாலும் சரி, அவர் வந்து ரெண்டாம் அதிபதியோட தொடர்பு கொண்டுச்சுன்னா ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கூட்டு குடும்பத்தோட வாழ்வாங்க.
எந்த லக்னத்திற்கும் லக்னாதிபதி அவரவர் லக்னாதிபதி மூன்றாம் அதிபதியோட நட்சத்திர பரிவர்த்தனை பெறணும் அல்லது வீடு பரிவர்த்தனை, நட்சத்திர பரிவர்த்தனை வீடு பரிவர்த்தனை பெற்றுச்சுன்னா ரெண்டாம் அதிபதி, ரெண்டாம் இடம் தானே குடும்பஸ்தானம், ரெண்டாம் அதிபதி தொடர்பு பெற்று குரு பார்க்கணும். குரு பார்த்துச்சுன்னா அந்த ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி கூட்டு குடும்பத்துல வாழ்வாங்க. சித்தப்பா பெரியப்பா அத்தை மாமா அண்ணன் தம்பி பெரியப்பா சித்தப்பாக்கள்லாம் அந்த குழந்தைங்கள் எல்லாம் பார்த்தீங்களா கூட்டு குடும்பத்திலேயே வாழும். திருமண பொருத்தம் பார்க்க வரப்ப பெற்றோர்களை கேட்பாங்கல்ல, இந்த பொண்ணு அனுசரிச்சு இருக்குமாங்க, எங்களோட குடும்பத்தோட இணக்கமா இருக்குமா, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி நாத்தனார் நாங்கன்ட்டு எல்லாத்தோடய அனுசரணமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்கல்ல. திருமண பொருத்தம் பார்க்க வரப்பல பெற்றோர்களை கேட்பாங்கல்ல. அப்ப அந்த ஜாதகத்துக்கெல்லாம் நம்ம ரெண்டாம் அதிபதியும் மூன்றாம் அதிபதியும் நட்சத்திர பரிவர்த்தனை பெற்று குரு பார்த்துச்சுன்னா அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா கூட்டு குடும்பத்துலதான் அனுசரிச்சு இருக்கும். மாமனார் மாமியா கொழுந்தனார் நாத்தனார்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து பாத்தீங்களா கூட்டு குடும்பத்துல ரொம்ப அனுசரணையா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்களா மூன்றாம் அதிபதி வந்து பாத்தீங்களா நம்மளுக்கு வந்து அஸ்தங்கமாகவே கூடாது, பகை நீசமும் ஆகக்கூடாது. மூன்றாம் அதிபதி சூரியனோட அஸ்தங்கம் ஆகக்கூடாது, பகை நீசமும் ஆகக்கூடாது. மூன்றாம் பாவத்துல ஒரு கிரகம் நீசம் அடையக்கூடாது. இப்ப குழந்தைங்களை வந்து நிறைய நீட் தேர்வுக்கு, கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு, என்ட்ரன்ஸ் எக்ஸாமு, இன்டர்வியூ எல்லாமே அட்டன் பண்றாங்களா பாப்பா, அதுக்கு மூன்றாம் பாவம் மிக மிக முக்கியம். அந்த மூன்றாம் இடம் தான் முயற்சி ஸ்தானம். இந்த மூன்றாம் பாவம் தான் முயற்சி ஸ்தானம். பெற்றோர்கள் இந்த 5, 6, 7 இந்த 3 மாதங்களுமே வந்து பார்த்தீங்களா பெற்றோர்களை பரீட்சை எழுதி முடிச்ச உடனே தம்பி இந்த குரூப் கேட்குறான், தம்பிக்கு இந்த குரூப் கிடைக்குமா, இந்த காலேஜில் கிடைக்குமா, இதுக்கு எக்ஸாம் எழுதுறான் பாஸ் ஆயிடுவானா, நல்ல மதிப்பெண் வருமா, எங்கள் கேட்டகரியில் அவனுக்கு கட் ஆஃப் மார்க் வந்துருமா அப்படின்னால பெற்றோர்களை கேட்பாங்களா ஜாதகம் அனுப்பி. அப்போ அந்த ஜாதகத்தில் மூன்றாம் அதிபதி கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்ச நட்பு பெறணும். அவர் நின்ற நட்சத்திராதிபதியெல்லாம் ஆட்சி உச்ச நட்பு பெற்று குருவோ ஐயா சொன்ன மாதிரி லக்ன சுபர்கள்லாம் பார்த்தாங்களா அந்த என்ட்ரன்ஸில் ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டாக வந்துடுவார். அந்த எக்ஸாம் கோடிங்லேயே ஃபஸ்ட்டு வந்துடுவார். அவர் என்ன காலேஜில் கேட்குறாரோ அந்த குரூப் அவருக்கு கிடைக்கும். பெற்றோர்கள் கேட்பாங்க ஜாதகம் அனுப்பி, இந்த மருத்துவ படிப்பு படிக்கலான்னு தம்பி கேட்குறாங்க, இது இவருக்கு கிடைக்குமா, இந்த ஊர்லேயே கிடைக்குமா, இந்த காலேஜ்லேயே கிடைக்குமா, அவரு கேட்குற டிபார்ட்மெண்ட்டே கிடைக்குமா அப்படின்னு கேட்பாங்களே. அப்போ ஆண் குழந்தையா இருந்தாலும் பெண் குழந்தையா இருந்தாலும் மூன்றாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர திரிகோணத்தில் இருக்கணும். அவர் நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்ச நட்பு பெற்று குரு அல்லது லக்ன சுபர்கள் பார்த்துச்சுன்னா அந்த குழந்தை என்ன படிக்கணும்னு நினைக்குதோ அதை படிக்கும். போட்டித் தேர்வு எழுந்துச்சுன்னா வின் ஆயிடும். போட்டித் தேர்வு எழுந்துச்சுன்னா நல்ல கட் ஆஃப் மார்க்கில் அந்த குழந்தைக்கு அந்த காலேஜில் சீட் கிடைச்சிடும். இந்த அமைப்பு எங்கள் பொண்ணுக்கே இருக்குது. இப்போ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதிருச்சு, அது கேட்ட குரூப்பே கிடைச்சிருச்சு.
இந்த காலகட்டம் தானே குழந்தைங்களுக்கு எக்ஸாம் எழுதிட்டு எல்லா பேரண்ட்ஸும் காலேஜில் குழந்தைங்களை சேர்க்கணும் அப்படின்ட்டு அந்த மும்முரமாக அந்த செயல்பாட்டில் இருப்பாங்க இல்லையா? அப்போ இந்த பாவத்தை நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம். ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் இந்த பாவத்தை எடுத்து பார்க்குறப்ப இல்லைங்க, அந்த மூன்றாம் அதிபதியெல்லாம் 3, 6, 8, 12 பகை நீச மஸ்தங்கம் அடைஞ்சிச்சுன்னா அந்த குழந்தை படிக்கணும்னு நினைக்கிற குரூப் கிடைக்காது. டொனேஷன் கட்டி சேர்க்கணுமா இருக்கும். இல்லைன்னா அந்த குழந்தை அந்த யூனிவர்சிட்டியில படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலுமே அந்த குழந்தை கேட்குற குரூப் கிடைக்காது. வேற எங்கேயாவது வேற ஏதாவது காலேஜில் சேர்த்திக்குவாங்க. இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட பணத்தை கொடுத்து அந்த குழந்தை கேட்கறத இயல்பா குழந்தைங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி போறது எப்படி, ஒரு அமௌண்ட் கொடுத்தோ இல்லை டொனேஷன் மூலமோ இல்லை ரெக்கமெண்ட் மூலமோ போறதெல்லாம் அப்படி இருக்குது இல்லையா? அப்போ அந்த மூன்றாம் அதிபதி கேந்திர திரிகோணத்துல இருந்துச்சுன்னா அந்த குழந்தை நல்லா பாஸ் ஆகி அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடும். மூன்றாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி 3, 6, 8, 12 பகை நேசம் அஸ்தங்க அடைஞ்சிச்சுன்னா இது மாதிரி ஒரு அமைப்புல குழந்தை போயிடும் நம்ம எடுத்துக்கலாம். மூன்றாம் இடம் தான் முயற்சி ஸ்தானம். அந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த பாவம் ரொம்ப ரொம்ப முக்கியமா நல்லா இருக்கணும்னு நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி லக்னம் லக்னாதிபதி, லக்னம் லக்னாதிபதி, ராசி அதிபதி, நின்ற நட்சத்திராதிபதி எல்லாமே வந்து பார்த்தீங்களா புதனோடு மூன்றாம் பாவம். காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் பாவம் தானே புதன். புதனோட தொடர்பு கொண்டுருச்சுன்னா குழந்தைங்க நல்லா புத்தி கூர்மையுடன் இருக்கும், நல்லா புத்தி கூர்மையுடன் இருக்கும், சிந்திச்சு நிதானமா செய்யும். அதே மாதிரி வியாபார நுணுக்கம், வாய்த்திறமையால வியாபாரத்தை நல்லா திறன்பட செய்யும். குரல் வளம் நல்லா இருக்கும். குழந்தைங்களை மேடை, சின்ன சின்ன குழந்தைங்களாம் மேடையில பாடுறது பேசுறதெல்லாம் இப்ப நம்ம பாக்குறோம்ல கண்ணே, குழந்தைக்கு சின்ன வயசாதான் இருக்குது. அதுக்கு பாருங்களேன், அந்த மூன்றாம் பாவம், அந்த முயற்சி ஸ்தானமும் இந்த குரல் வளமும் இருக்கிற குழந்தைங்க அவ்வளோ அழகா பாடுதுங்க, பேசுதுங்க, பேச்சு போட்டியிலெல்லாம் பேசி ப்ரைஸ் வாங்கிட்டு வராங்க. அப்போ ஒரு ஜாதகத்துல மூன்றாம் இடங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் பாருங்க. அந்த மூன்றாம் அதிபதி புதனோடு 10ஆம் பாவத்தோட தொடர்பு பெற்றுச்சுன்னா வியாபாரம் செய்வாங்க. டிவியில வந்து நிகழ்ச்சி தொகுப்பாளரா இருக்கிறாங்கல்ல கண்ணே, டிவியில நிகழ்ச்சி தொகுப்பாளரா இருக்கிறது, அந்த நிகழ்ச்சி விளம்பரத்தை தொகுத்து வழங்குறது, நியூஸ் வாசிக்கிறது, இதெல்லாமே குரல் தானே. குரல் வளம் நல்லா இருந்தாதான் இதுக்கெல்லாம் எடுத்துப்பாங்க, இந்த ப்ரோக்ராமுக்கு செலக்ட் ஆவாங்க. அப்ப இந்த மூன்றாம் இடம் தான் தொண்டை, குரல், இந்த பாவங்கள் எல்லாமே 10ஆம் பாவத்தோட தொடர்பு பெறப்ப அந்த தொழிலை செய்வாங்க. மீடியாவில் வேலை செய்யறது எல்லாமே வந்து பாத்தீங்களா இந்த மூன்றாம் பாவம் ரொம்ப எங்களுக்கு நல்லா இருக்கும். கலைத்துறையில ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. புதன் தான் கலை இளவரசன். அந்த மூன்றாம் பாவத்தோட இயக்கம் எல்லாமே வந்து பாத்தீங்களா புதுசா ஒரு கலையை கத்துக்கிறது, ஒரு விஷயத்த பார்த்த உடனே புத்தி கூர்மை எங்களுக்கு இருக்கும், இயல்பாவே புத்தி கூர்மை இருக்கும், பார்த்த விஷயத்த கத்துப்பாங்க, திறன்பட கத்துக்கிற தன்மை எல்லாமே வந்து பாத்தீங்களா அந்த மூன்றாம் பாவம் தான்.
ஒரு ஜாதகம் உதாரண ஜாதகத்தோட சொல்றேன் பாருங்க. போர்டில் நான் போட்டிருக்கேன், பதிவு நான் செஞ்சிருக்கேன், ஒரு முறை சொல்றேன் பாருங்க. 23/6/1983 7:50 AM. கடக லக்னம், கடக லக்னத்திலே சுக்கிரன், லக்னத்துக்கு 2ல மாந்தி, லக்னத்துக்கு 4ல துலாம்ல சனி பகவான், 5ல சந்திரன் குரு, 6ல கேது பகவான், லக்னத்துக்கு 11ல புதன், 12ல ராகு செவ்வாய் சூரியன். நவாம்ச லக்னம் கடக லக்னம், கன்னியில குரு பகவான், மிதுனத்துல ராகு செவ்வாய் சந்திரன் இருக்காங்க. விருச்சகத்துல சனி பகவான், தனுசுல சூரிய பகவான், மகரத்துல சுக்கிரன், மேசத்துல கேது பகவான், லக்னத்துக்கு 12 மிதுனத்துல புதன் மாந்தி. ராசியில உள்ள கிரகம், அதை சுத்தி நவாம்சத்துல கிரகம் போட்டுக்கோங்க. ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்துல இருக்கு, அது பலமா இருக்கா பலவீனமா இருக்கா? சுகர் நாடி விதியுடைய தாய் விதிமுறையே ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்துல இருக்கோ நட்சத்திர அதிபதியாகவே அது மாறும். என்ன நட்சத்திரத்துல இருக்கோ அந்த நட்சத்திரமா தான் அது செயல்படும் அப்படிங்கிறது தாய் விதிமுறை. இவர் வந்து கடக லக்னம். கடக லக்னம், இந்த லக்னம் வந்து பார்த்தீங்களா நம்ம திருமண பொருத்தங்கள் பெற்றோர்கள் பார்க்க வரப்ப அவங்க கேட்குற முதன்மையான கேள்வி பொருத்தங்கள் எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு, திருமணம் முடிஞ்சு ஓராண்டுகள்ல ஈராண்டுகள்ல குழந்தை பிறந்துக்குமா, எங்க மருமகளுக்கு கல்யாணம் ஆகி 5-6 வருஷம் ஆகுது, மூத்த மருமகனுக்கு மருமகளுக்கு மகளுக்கு இன்னும் குழந்தை இல்லை, இன்னும் குழந்தை இல்லை, இந்த ஜாதகம் வந்து குழந்தை பிறந்துக்குமா சீக்கிரம், குழந்தை பாவம் எல்லாம் நல்லா இருக்காங்க அப்படிங்கிறத கேட்பாங்க. முதல்ல எத்தனை பொருத்தங்கள் என்ன, இந்த அமைப்பெல்லாம் சரியா இருக்கான்னு கேட்டுட்டு, அடுத்து பெற்றோர்கள் கேட்கிற கேள்வி, திருமணம் முடிஞ்சு 2-3 காலத்துல குழந்தை பிறந்துக்குமா, குழந்தை அமைப்பெல்லாம் நல்லா இருக்கா, குழந்தை பாக்கியெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு ஜாதகத்துல ஆண் ஜாதகம் நம்ம எடுத்தோமா, மூன்றாம் இடம் கெட்டுச்சுன்னா அஞ்சாம் இடமும் கெடும். மூன்றாம் இடம் தான் ஆண்களுக்கான வீரி ஸ்தானம், உயிர் ஸ்தானம். மூன்றாம் அதிபதி கெட்டுச்சுன்னா அஞ்சாம் பாவமும் கெடும். அதே மாதிரி பெண்ணுக்கு நம்ம எடுத்தோமா, மூன்றாம் அதிபதி கெட்டுச்சுன்னா பெண்ணு அந்த ருது ஆகாது. பெண்ணா இருந்துச்சுன்னா ருது ஆகாது. ருது ஆகலை அப்படிங்கிறப்ப அந்த பொண்ணு வந்து திருமண வாழ்க்கைக்கு தகுதி குறைவான பெண் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். என் கூட படித்த பொண்ணுடைய அக்கா வந்து பார்த்தீங்களா, அந்த அக்கா வந்து இது வரைக்குமே ருதுவாகாம இரண்டாம் தரமா அப்போ வேற ஒரு கணவருக்கு திருமணம் முடிச்சு வச்சாங்க. அவருடைய குழந்தை இருக்கு, அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய ஜாதகத்துல மூன்றாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி லக்னத்துக்கு 12ல நீசமானதுனால அந்த ருதுங்கிற அமைப்பு வந்து நிறைய டாக்டர்ஸ் எல்லாமே பார்த்தாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, ஆனா பலன் இல்லை. அப்ப மூன்றாம் அதிபதி ஒரு பெண் ஜாதகமா இருந்துச்சுன்னா மூன்றாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி 3, 6, 8, 12 பகை நீசம் அஸ்தங்கம் அடையக்கூடாது. அடைஞ்சிச்சுன்னா பெண் அந்த ருது ஆகாது, அல்லது அந்த சினை முட்டை வந்து குழந்தை பெற்றுக்கிறதுக்கு உண்டான தகுதி இருக்காது. சினை முட்டை உற்பத்தி வந்து பார்த்தீங்களா கர்ப்பப்பை கோளாறு, கர்ப்பப்பையில வந்து ஒரு குழந்தைய சுமக்கிற அளவுக்கு சத்து குறைபாடு வந்துடும். அது வந்து பெண்களுக்கு நம்ம முதன்மையா எடுத்துக்கணும். அப்ப திருமண பொருத்துன்னு பார்க்க வரப்ப இதே மாதிரி நம்ம ஆணுக்கு எடுத்துக்கணும். ஆணுக்கு வந்து பெண்ணுக்கு நம்மளுக்கு 2, 8, 7, 12 பாவங்களெல்லாம் என்ன பொறுத்த இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு ஆண் ஜாதகத்துல வந்து மூன்றாம் அதிபதி நல்லா இருக்கா, அஞ்சாம் அதிபதி நல்லா இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மூன்றாம் அதிபதி கெட்டுச்சுன்னா அஞ்சாம் அதிபதியும் கெடும். மூன்றாம் அதிபதி வீரியஸ்தானம் ஆண்டுக்கு உண்டான உயிரணு குறைபாடு எல்லாம் மூணாம் பாவத்தை தான் நம்மளுக்கு சுட்டி காட்டும். அந்த மூன்றாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர திரிகோணத்துல ஆட்சி உச்ச நட்பு பெற்றிருக்கா, அஞ்சாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர திரிகோணத்துல ஆட்சி உச்ச நட்பு பெற்றிருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த ரெண்டு பாவம் கெட்டுச்சுன்னா குழந்தை பிறப்பது அரிது. நான் சொன்ன ஜாதகம் பாருங்க, இந்த நான் போட்ட ஜாதகத்துல இந்த அமைப்பு இந்த விதிமுறை அழகா பொருந்தி இருக்கும். கடக லக்னம், கடக லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதி புதன். கடக லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதி புதன். லக்னத்துக்கு 11ல இருக்கு, 11ல இருக்கு புதன். அவர் யார் காலில் இருக்காரு? சந்திரன் காலில் இருக்காரு. சந்திரன் லக்னத்துக்கு 5ல நீசம். மூன்றாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி நீசம். சரி, அஞ்சாம் அதிபதி இருப்பார் இல்லையா, புத்திர ஸ்தானாதிபதி இருக்காரு இல்லையா, புத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய். அவர் 12ல இருக்காரு. 12ல இருக்காரா? அவர் யாரு காலில் இருக்காரு? சுயக்காலில் தான் இருக்காரு. ஆனால் ராகுவுடன் ஒரு டிகிரியில் இருக்காரு. ராகு கேதுக்கு முன்னால ராகு கேதுவுடன் ஒரு டிகிரியில எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் தன் பலனை முழுமையாக இழக்கும். அப்ப மூன்றாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி நீசம் பிளஸ் அஞ்சாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி நீசம். அப்ப இந்த ஜாதகருக்கு வயது 43, இன்னும் குழந்தை இல்லை. மூன்றாம் பாவம் பாதிப்பு, வீரியஸ்தானம் பாதிப்பு. மூன்றாம் இடம் பாதிக்கப்பட்டதுனால ஐந்தாம் இடமும் பாதிப்படைஞ்சது. சரி, பொதுவான புத்திரக்காரகன் இருக்காரு இல்லையா, அவரு நம்ம எடுக்கணும்ல. பொதுவான புத்திரக்காரகன் குரு பகவான் தானே, அவர் அஞ்சிலே தானே இருக்காரு. அப்ப குழந்தை கொடுத்துருக்கணும்ல. குரு நின்றது யாருக்காலு? ஆனா நீங்க சொல்லுங்க, குரு நின்றது யாருக்காலு?
குரு சனிக்கால்.
சனி பகவான். சனி பகவான் கால். சனி பகவான் யார் கால இருக்காரு?
சனி காலில் இருக்கிறது.
செவ்வாய்க்கால இருக்காரு.
சனி செவ்வாய்.
செவ்வாய்க்கால இருக்காரு. செவ்வாய் ராகுடன் ஒரு டிகிரியில வந்துட்டாரா? அப்ப பலன் இழந்துருச்சு இல்ல. அப்ப ஒரு ஆண் ஜாதகத்துல மூன்றாம் அதிபதி கெட்டுச்சுன்னா அஞ்சாம் அதிபதியும் கெடும். திருமண பொருத்தத்தப்ப இது போன்ற பாவங்களை மிக மிக ஆராய்ச்சியுடன் எடுத்துக்காங்க. நட்சத்திர பொருத்தங்கள் இருந்தாலும் பாவக பொருத்தங்கள் இருந்தாலும் ஆண் ஜாதகமா மூன்றாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி நல்லா இருக்கா, ஏழாம் அதிபதி நல்லா இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. அதே மாதிரி பெண் ஜாதகத்திலையும் திருமணத்துக்கு பின் அந்த பெண் குழந்தை பிறப்புக்கு தகுதியானவளா அப்படின்னு மூன்றாம் பாவத்தையும் எடுத்துக்கணும், அஞ்சாம் பாவத்தையும் எடுத்துக்கணும், ஏழாம் பாவம் மற்ற பாவங்கள் எல்லாமே நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி வந்து பாருங்க, ஒரு பெண் ஜாதகமாக இருந்தாலும் ஆண் ஜாதகமாக இருந்தாலும் மூன்றாம் இடங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு பாவம். இவருக்கு அஞ்சாம் பாவத்துல பொதுவான புத்திரக்காரகன் குரு இருந்தும் கூட அஞ்சாம் பாவத்துல உள்ள கிரகமும் நம்மளுக்கு குழந்தையும் கொடுக்கும், அஞ்சாம் பாவமும் குழந்தையை கொடுக்கும், அஞ்சாம் பாவத்தை பார்த்த கிரகமும் குழந்தையை கொடுக்கும். ஆனா இவங்கெல்லாம் கெடாம இருக்கணும், இவங்கெல்லாம் கெடாம இருக்கணும். அஞ்சாம் பாவத்துல உள்ள கிரகமும் குழந்தையை கொடுக்கும், அஞ்சாம் பாவாதிபதியும் குழந்தைய கொடுப்பாரு, அஞ்சாம் பாவத்தை பார்க்கிற கிரகமும் குழந்தையை கொடுக்கும். ஆனால் இவங்க மூணு பேர் கெடாம இருக்கணும். கெடாம இருந்தாதான் அந்த பாக்கியம் அமையும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆண் ஜாதகமா இருந்தாலும் பெண் ஜாதகமா இருந்தாலும் மூன்றாம் அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்ச நட்பு பெற்றுச்சுன்னா திருமணம் முடிஞ்சு ஒரு வருஷம் 2 வருஷத்துல குழந்தை பிறந்துக்கும். ஆண் ஜாதகமா இருந்தாலும் பெண் ஜாதகமா இருந்தாலும் மூன்றாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர திரிகோணத்தில் இருந்து ஆட்சி உச்ச நட்பு பெற்று குரு லக்ன சுபர்கள் பார்த்தால் திருமணம் முடிஞ்சு ஒரு வருஷத்துல 2 வருஷத்துலயே ஆண் குழந்தை பெண் குழந்தைன்னு சொல்லி மாறி மாறி பிறந்துக்கும். அது மாதிரி மூன்றாம் பாவத்துல வந்து நிறைய காரகத்துவங்கள் கொடுத்துருக்காங்க நம்ம முன்னோர்கள். மூன்றாம் இடம் வந்து 10ஆம் பாவத்தோட தொடர்பு பெற்று ராகுவோட தொடர்பு பெற்றுச்சுன்னா மூன்றாம் இடம் கை கால் நடனம் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்குமே இந்த அமைப்பு இருக்கும். டான்ஸ் மாஸ்டர் ஆகட்டும், இந்த கலைகள் எல்லாமே பழமையான கலைகள், சிலம்பம் கற்றுக் கொடுக்கறது, கராத்தா கற்றுக் கொடுக்கறது, டான்ஸ் மாஸ்டருங்க எங்களோட எல்லாமே கால் கை ஃபுல்லாக ஆக்டிவ்ல தான் எங்களுக்கு இருக்கும். அப்போ அந்த மூன்றாம் பாவம் ப்ளஸ் ராகு ப்ளஸ் 10ஆம் பாவத்தோடன் தொடர்பு வர்றப்ப அதே அதே தொழிலாக அந்த செய்வாங்க. குரு லக்ன சுபர்கள்லாம் பார்த்துச்சுன்னா அந்த துறையில நல்லா சிறப்பாக பேர் வாங்கிக்குவாங்க. நிறைய விருதுகள் வாங்குற அளவுக்கு அந்த மாஸ்டர் லெவல் எங்களுக்கு உயரும். மாஸ்டர் டிகிரியில நல்லா ஒரு குருவோ லக்ன சுபர்களோ ஐயா சொன்ன மாதிரி பார்த்தாங்களா அந்த துறையில வந்து பாத்தீங்களா நல்ல ஒரு கிரேட்ல வந்துருவாங்க. ஆசிரியர், துணை ஆசிரியர், பேராசிரியர் அது போன்ற நல்லா உயர்ந்த பதவிக்கு வந்துருவாங்க. தலைமை தாங்கும் பதவிக்கு கூட அந்த விளையாட்டு துறையிலலாம் தலைமை தாங்குறாங்க இல்லையா, அந்த பதவிக்கு பொறுப்புக்கு வந்துருவாங்க. அப்ப 10ஆம் பாவத்துடன் தொடர்பு பெறப்ப அது அவங்களுக்கு தொழிலாவே செய்வாங்க. இது மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்குமே மூன்றாம் பாவங்கிறது வந்து பாத்தீங்களா ரொம்ப ஒரு சிறப்பா இருக்கும். நம்ம வந்து பாத்தீங்களா இவருக்கு மூன்றாம் அதிபதி வந்து சந்திரனோட நீசமானது ஒரு குற்றம். நம்மளுக்கு காமத்திரிகோண ராசிகள் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. 3, 7, 11 காமத்திரிகோண ராசிகள். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இந்த அமைப்பு வந்து பாத்தீங்களா ரொம்ப சிறப்பா நம்ம ஆய்வு செய்யணும். மிருகசிரிசத்தோடைய மூன்றாம் பாதம் நவாம்சத்துல எங்கெங்க ஐயா விலகும்? நீங்க சொல்லுங்க, நீங்க தான் லேட்டா வந்தீங்க. மிருகசிரிசத்துடைய மூன்றாம் பாதம் நவாம்சத்துல எங்க விழுகும்?
துலாம்ல வரும்.
துலாம் மூன்றாம் பாவம் துலாமில் வரும்.
துலாம்ல வரும். சித்திரையுடைய மூன்றாம் பாதம்,
துலாமில் தான் வரும்.
அவிட்டத்துடைய மூன்றாம் பாதம்,
அதுவும் துலாம் தான் வரும்.
மிருகசீரிஷத்துடைய மூன்றாம் பாதம், சித்திரையுடைய மூன்றாம் பாதம், அவிட்டத்துடைய மூன்றாம் பாதம். இது மூணுமே வந்து பாத்தீங்களா நவாம்சத்துல துலாம்ல தான் விழுகும். காலபுருஷ தத்துவத்துக்கு அது ஏழாம் பாவம். நம்மளுக்கு வந்து பாத்தீங்களா 3 7 11ஆம் பாவம்.
காலபுருஷ தத்துவத்தை எட்டாம்.
இல்லை 7.
காலபுருஷத்துக்கு 7 தானே, கலத்திர ஸ்தானம் தானேங்க ஐயா.
சரி.
காலபுருஷ தத்துவத்துக்கு 1ஆம் பாவத்துக்கு 7ஆம் பாவம் கலத்திர ஸ்தானம். அவரவர் லக்னத்துக்கு கலத்திர ஸ்தானம் பார்த்துக்கோங்க. அந்த பாவத்தோட இந்த 3 7 11ஆம் அதிபதிகள் பிளஸ் இந்த நட்சத்திரத்துல வராங்களா, இந்த மூன்றாம் பாதத்துல வராங்களா, அவருடைய மூன்றாம் அதிபதி இந்த பாவத்தை தொடுதா, என்னென்ன பாவம்? மிருகசீரிஷம் மூன்றாம் பாவம், சித்திரை மூன்றாம் பாவம், அவிட்ட மூன்றாம் பாவம், நவாம்சத்துல துலாம்ல விழுகும் இல்லையா? அந்த மூன்றாம் அதிபதி இந்த பாவத்துடன் தொடர்பு பெறுதா, அந்த நின்ற நட்சத்திராதிபதி இந்த பாவத்துடன் தொடர்பு வருதா, இந்த நட்சத்திர தொடர்பு வருதா, அப்ப மூன்றாம் பாவம் அந்த ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறத பெண்ணா இருந்துச்சுன்னா ருதுவாயிருக்கு, ருதுவாகல அப்படிங்கிறத எடுக்கலாம். ஆணா இருந்துச்சுன்னா வீரியத்தன்மை இல்லை, உயிர் சத்து குறைபாடு அப்படிங்கிறத நம்ம எடுக்கலாம். இது மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஆண் ஜாதகமா இருந்தாலும் பெண் ஜாதகமா இருந்தாலும் நின்ற நட்சத்திராதிபதி எல்லாம் பலமா இருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம இந்த பாதத்துல அந்த கணக்கு வருதா அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இப்ப பரணி 2, பூரம் 2, பூராடம் 2 வந்து கலத்திரக்காரகன் நீசமாகும், கன்னி வீட்டுல நம்மளுக்கு தொடர்பு வந்துடும். அப்ப கலத்திரக்காரகன் சுக்கரங்கிறது ஆணுக்கும் கலத்திரக்காரகன் சுக்கிரன் தான், பெண்ணுக்கு கலத்திரக்காரகன் சுக்கிரன் தான் இல்லையா? அப்ப கலத்திரத்தை சார்ந்து ஒரு பாதிப்பு வருது. கலத்திரக்காரகன் நீசமாகும் கன்னி வீட்டுல தொடர்பு வரப்ப ஒரு கலத்திர தோஷம் அந்த பாதிப்பு வருது அப்படின்னு நம்ம எடுப்போம் இல்லையா? அது மாதிரி இந்த மூன்று பாவங்கள்லயும் நீங்க பெண் ஜாதகத்திலையும் பாருங்க, ஆண் ஜாதகத்திலையும் பாருங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. அதே மாதிரி வந்து பாத்தீங்களா ஒரு ஜாதகம் சிறப்பா இருக்கு, ஆண் ஜாதகமா இருந்தாலும் சரி பெண் ஜாதகமா இருந்தாலும் சரி சிறப்பா இருக்கு அப்படின்னா, சிறப்பா இருக்கணும் அப்படின்னா லக்னாதிபதியும் லக்னம் பிளஸ் ராசி அதிபதியை வந்து பாத்தீங்களா குரு பார்க்கணும். ஐயா இன்ன வரைக்கும் அதுதான் சொன்னார். இன்னைக்கு காலையிலேருந்து குரு பத்தி தான் எல்லாருமே ரொம்ப சிறப்பா பேசிட்டு இருந்தோம் இல்லையா? லக்னத்தையும் லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் குரு பார்க்கணும். குரு பார்த்தாலே எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும் மறைஞ்சிடும். அந்த தோஷத்தை எல்லாமே குரு வாங்கி அந்த நிவர்த்தி கொடுத்துருவாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்களா லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி தொடர்பு வரணும். 5ஆம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். இந்த ரெண்டு அதிபதிகளுடைய நட்சத்திர பரிவர்த்தனையோ வீடு பரிவர்த்தனை பெற்றாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தொழிலே அமையலனா கூட தொழிலை எங்களுக்கு அமையும். லேட்டாலாம் மேரேஜ் ஆகுது பாருங்க சார். 35 வயசு 40 வயசுல கூட மேரேஜ் பண்றாங்க இல்லைங்க சார். அவங்களுக்கு இந்த நட்சத்திர அமைப்பெல்லாம் இருந்துச்சுனாலும் லேட் மேரேஜ் ஆனாலும் மேரேஜ் ஆயிடும். லேட்டா இது மாதிரி குழந்தை இல்லை அப்படின்னா கூட இந்த நட்சத்திரத்துல வருதா, குரு பாக்குதா, 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதி நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றிருக்காங்களா, வீடு பரிவர்த்தனை பெற்றிருக்காங்களா அப்படின்னு பார்த்தோமா கண்டிப்பா எங்களுக்கு குழந்தை இருக்கும், திருமணமாகும். ஆனா கொஞ்சம் தாமதமாகும். மற்ற கிரக இணைவெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு இந்த தொடர்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பா அது நடக்கும். திருமணமா கொஞ்சம் லேட் ஆனாலும் நடக்கும். புத்திரம் தடையா, புத்திர தோஷமா, புத்திர தடையாகிட்டே இருக்கா, கரு தரிச்சு தரிச்சு கரு சிதைவு உண்டாகிட்டே இருக்கா அப்படின்னுமா நம்ம திசா புத்தியெல்லாம் எடுத்து கணக்கு போறப்ப இந்த காலகட்டத்துக்கு அப்புறம் இந்த பாவங்களோட அந்த திசா புத்தி 5ஆம் அதிபதி திசா புத்தியோ 9ஆம் அதிபதி திசா புத்தியெல்லாம் நம்மளுக்கு நடக்கிறப்ப கருத்தரிக்கும், கொஞ்சம் கவனமா பார்த்து குழந்தைய பாதுகாப்பா வச்சுக்கோங்க அப்படின்னாலாம் நம்ம சொல்றப்ப அந்த காலகட்டத்துல குழந்தை பிறந்துரும், திருமணமும் நடந்துரும். ஒரு தொழிலே இல்லைன்னா கூட அந்த திசா புத்தியோட தொடர்பு வரப்ப ஏதாவது ஒரு சுய தொழிலோ ஒரு தனியார் கம்பெனிலையோ அது மாதிரி கம்பெனியில கூட இல்லை சுயமா தொழில் நடத்துற அளவுக்கு கூட அந்த ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கும். லக்னத்தையும் லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் குரு பார்க்கணும். பிளஸ் 5ஆம் அதிபதியோ 9ஆம் அதிபதியோ வீடு பரிவர்த்தனை பெற்று இருக்கணும், இல்லைன்னா நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றிருக்கணும். வீடு பரிவர்த்தனையோ நட்சத்திர பரிவர்த்தனையோ பெற்று இருந்தால் மட்டும்தான் அந்த திசா புத்திகள் அதோட தொடர்பு வரப்ப அதை சார்ந்த சுபகாரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். சுகர் நாடி முறையில் இதுவரை எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த சங்க தலைவர் ஐயா அவர்களுக்கும் செயலாளர் ஐயா அவர்களுக்கும் பொறுமையா கேட்டுட்டு இருந்தீங்க. உங்கள் அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.